கரூர்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள். பசுமை பூமிக்கு யூடியூப் சேனலை பார்த்து தென்னங்கன்று வாங்கலான்ட்டு வந்தோம். அதில் அந்த குட்டை ரகம், நெட்ட ரகம், சிரஞ்சீவி ஒன்று, சிரஞ்சீவி டூ நல்லா இருக்குங்க. நிறையா கன்று வெரைட்டி, நிறையா வெரைட்டி இருக்குது. ஒன்றும் இல்லை. யூடியூப் மூலியமாக பார்த்தோம். இங்கே வந்து கன்று எடுத்தால் இங்கே நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா பார்த்துட்டு போவாங்க வந்து.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியிலிருந்து ஏ சக்திவேல் அண்டு ஐஎன்என் மேடம். பசுமை வந்து யூடியூப் சேனல்லேருந்து பார்த்து இங்கே வந்திருக்கோம். பேராவூரணிக்கு தென்னங்கன்று வாங்க வந்தோம். தென்னங்கன்றில் வந்து எல்லா வகையான வெரைட்டிஸும் இருக்குது. இங்கே நர்சரிக்கு வந்திருக்கோம். இங்கே நர்சரியில் ம மரக்கன்றுகள், பழ மரக்கன்றுகள் எல்லாமே வந்து எல்லா வகையான மரக்கன்றுகள் இருக்குது. தேவையானது வந்து வாங்கிக்கலாம். எல்லா கன்றும் நல்லா பாதுகாத்து வச்சுருக்காங்க. எல்லா எல்லா கன்றுமே இங்கே வந்து நல்லா என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தருவாங்க. நல்லா உ- உரங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம பயன்படுத்தி முன்னேறலாம் மேடம்.
திருஞானம் யூடியூப்பில் ஐயாவோட வீடியோ நிறையா பார்த்துருக்கேன். சிரஞ்சீவி ஒன்று, சிரஞ்சீவி டூ, சிரஞ்சீவி டூ எஸ், இளநீ கன்று ஒரு நாள்.
உங்களுடைய கன்று நாங்கள் ஏற்கனவே வாங்கி போய் வந்து வச்சுருக்காங்க. அமோக விளைச்சல், நல்ல ஒரு காய், நாங்கள் எதிர்பார்த்த ரதம் விதம் இங்கே கிடைக்கிது. அதனால் நாங்கள் இவ்வளோ தூரம் வடலூர்லேருந்து வந்து இங்கே கன்று எடுக்க வந்தோம்.